அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்றொரு புறம் ஆசிரியர் தகுதி தேர்வு, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு, இது போன்ற தேர்வுகளுக்காக ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகளும் ஒரு பக்கம் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை பார்த்துட்டோம் தமிழ் பாடக்குறிப்புகள். அதுக்கு தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணிட்டோம். அடுத்தடுத்த பதினொன்று பன்னிரெண்டும் பார்க்கிறோம். இப்போ இதில் நாம் இந்த காணொலி நாம் பார்க்க இருப்பது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ப்ரிப்பரேஷனில் பொது தமிழ் பகுதி வந்து மூணு பகுதியாக பிரிச்சிருப்பாங்க. பகுதி ஏ, அதுதான் பகுதி ஆ அப்படிங்கிறது இலக்கணமும், பகுதி ஆ என்பது இலக்கியமும், பகுதி இ அப்படிங்கிறது உரைநடையும் சமய முன்னோடிகள் அப்படிங்கிற தலைப்பிலையும் உரைநடை பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அப்போ நம்ம பகுதி ஆவை வெற்றிகரமாக முடித்து தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுட்டோம். அதற்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எண்பது பக்கங்கள் நம்ம மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். அது இரநூறு ரூபாய்க்கு நம்முடைய நண்பர்களுக்கு கூகுள் பே மூலியமாக பெற்றுக்கொண்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிக்கிட்டு இருந்தோம். தேவைப்படும் தேர்வர்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். அப்போ இந்த காணொலியில் நாம் என்னென்ன டாபிக் பார்க்குறோம் அப்படிங்கிறத கடந்த காணொலியில் பார்த்தோம். இப்போது முதலாவதாக இந்த பகுதி ஆ இலக்கியத்தில் நாம் பார்க்க இருப்பது திருக்குறள் தொடர்பான செய்திகள், அதை தான் பார்க்க இருக்கிறோம். அடுத்ததாக பத்தொம்போது அதிகாரங்கள் மட்டும் பார்ப்போம். இப்போ முதலில் திருக்குறள். திருக்குறளை எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா, திருக்கூட்டல் குறள். இதை இயற்றியவர் திருவள்ளுவர். சிறந்த குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல் ஆதலால் இது திருக்குறள் என பெயர் பெற்றது. இது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்த குறள் இரண்டு அடி வெண்பா அப்படின்னு சொல்றோம். இரண்டு அடி தான், நான்கு சீர். முதல் அடியில் நான்கு சீரும், இரண்டாவது அடியில் மூன்று சீரும், மொத்தமாகவே இதுல வந்து ஏழு சீர் தான் இருக்கும். அப்போ அடுத்ததாக திரு அப்படிங்கிறது வந்து சிறப்பு அடைமொழி. தமிழ் நூல்லையே திரு எனும் சிறப்பு அடைமொழி பெற்ற முதல் நூல் எது அப்படின்னா இந்த திருக்குறள் தான். திரு அப்படிங்கிறது இதுக்கு பிறகு வந்திருக்கலாம், திருவாசகம் அப்படின்னு வந்திருந்திருக்கலாம். ஆனா திரு என்று அடைமொழியோடு அழைக்கப்பட்ட தமிழில் தோன்றிய முதல் நூல் எது அப்படின்னா இந்த திருக்குறள். திருக்குறள் என்பது அடையெடுத்த கருவி ஆகு பெயர். இந்த திருக்குறள்ல மொத்தம் மூணு இயல்கள் இருக்கு. நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் இருக்கு. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள், பாடல்கள் அப்படின்னு சொல்றதை விட குறள்கள் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த பிரிவுகளை பார்க்கிறோம். ஆஹ் அதாவது பால் வந்து மூன்று பிரிவா பிரிச்சிருப்பாங்க. என்னென்ன பால் அப்படின்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பால் என பால் வந்து மூன்று வகைப்படும். இதை வந்து அதிகாரம் மொத்தம் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம்னு சொன்னோம்ல, அந்த அதிகாரத்தை மூன்று பாலும் எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரங்களும், பொருட்பாலில் எழுபது அதிகாரங்களும், இன்பத்துப்பாலில் இருபத்தி ஐந்து அதிகாரம். ஆக மொத்தம் திருக்குறளில் உள்ள மொத்த அதிகாரங்கள் நூத்தி முப்பத்தி மூணு. எவ்வளோ? முப்பத்தி எட்டு, எழுபது, இருபத்தி அஞ்சு. முதலில் அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று அதிகாரங்களுடைய பிரிவுகள் இது. அடுத்ததாக பிரிவு அதிகாரத்துக்கு பிறகு இயல்கள் அப்படின்னு பிரிச்சிருக்கிறாங்க. திருக்குறளில் உள்ள முத்த மொத்த இயல்கள் வந்து எவ்வளோ? ஒன்பது இயல்கள். நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்தை ஒன்பது இயல்களா பிரிச்சிருப்பாங்க. அது எது இதுல எதுன்னு பார்க்குறோம். முதலில் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரம் இயல்கள் வந்து நான்கு. அறத்துப்பாலில் உள்ள இயல்கள் நான்கு. அது என்னென்ன இயல் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு நாலா பிரிச்சிருப்பாங்க. அந்த நாளும் மொத்தம் நம்ம முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் சொன்னோம்ல, அந்த முப்பத்தி எட்டு அதிகாரங்களை இதுல இப்படி பிரிச்சிருப்பாங்க. பாயிரவியலில் நான்கு அதிகாரம், இல்லறவியலில் இருபது அதிகாரம், துறவறவியலில் பதிமூன்று அதிகாரம், ஊழியலில் ஒரு அதிகாரம். அப்போ மொத்தம் அந்த முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் இதுல அடங்கிடும். அப்போ அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்கள் முப்பத்தி எட்டு, அறத்துப்பாலில் உள்ள இயல்கள் நான்கு. அந்த நான்கு இயல்களும் முப்பத்தி எட்டு அதிகாரங்களை பிரிச்சிருக்கிறது எப்படின்னா, பாயிரவியலில் நான்கு, இல்லறவியலில் இருபது, துறவறவியலில் பதிமூன்று, ஊழியலில் ஒன்று. இதுதான் அந்த நான்கு இயல்கள். அடுத்ததாக பொருள்பாலில் பார்க்குறோம். பொருட்பாலில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் இருக்குன்னு சொல்றோம்? எழுபது அதிகாரங்கள் இருக்கு. பொருட்பாலில் உள்ள அதிகாரங்கள் எழுபது. பொருட்பால் எத்தனை இயல்களை உடையது? மூன்று இயல்களை உடையது. அது என்னென்ன இயல்? அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் என்னும் மூன்று இயல்களை உடையது. இந்த எழுபது அதிகாரங்களும் அந்த மூன்று இயல்களுடைய எப்படி பிரிச்சு பிரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அரசியலில் இருபத்தி ஐந்து அதிகாரமும், அமைச்சியலில் முப்பத்தி இரண்டு அதிகாரமும், ஒழிபியலில் பதிமூன்று அதிகாரமும், மொத்தம் அப்ப எழுபது அதிகாரங்கள் வந்துடும். இது பொருட்பாவில் உள்ள பிரிப்பு முறைகள். கடைசியாக இன்பத்துப்பால் அப்படிங்கிறது இருபத்தி ஐந்து அதிகாரங்களை உடையது. அந்த இருபத்தி ஐந்து அதிகாரமும் எத்தனை இயல்களாக பிரிச்சிருக்காங்க? இரண்டு இயல்களாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று களவியல், மற்றொன்று கற்பியல். களவியலில் ஏழும் கற்பியலில் பதினெட்டும் இருக்கும். அப்போ இறுதியாக நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள், மூன்று ஒன்பது இயல்கள், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள்கள். இதுதான் இதனுடைய திருக்குறளினுடைய பிரிவுகள். அடுத்தது இதனுடைய சிறப்புகள் அப்படியே பார்க்கிறோம். தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் எது அப்படின்னா திருக்குறள். அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும்.
என்ன அது எப்படி சொல்றோம் அப்படின்னா, அகரம்னா என்ன? முதல் திருக்குறள் எழுது எது அப்படின்னா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு சொல்றோம். அது அதனாலதான் இதை வந்து அகரத்தில் தொடங்கிச்சா நகரத்தில் முடியும் அப்படின்னா கடைசி எழுத்து, திருக்குறளுடைய கடைசி எழுத்து என்ன அப்படின்னா ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின் அப்படிங்கிறது இன்னுல முடிஞ்சிருக்கும். அதனால்தான் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா தமிழும் தமிழ் எழுத்தும் அப்படிதான் இருக்கும். அகரத்துல தொடங்கி நகரத்தில் முடிஞ்சிருக்கும். இது தமிழ் எழுத்தினுடைய அமைப்பு. அதுபோல திருக்குறளும் அந்த வகையில் அமைந்திருக்கும். உலக பண்பாட்டிற்கு தமிழினத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் இந்த திருக்குறள். இது அரங்கேற்றப்பட்ட இடம் எது அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல தான் திருக்குறளை அரங்கேற்றம் செஞ்சிருக்காங்க. இதை முதல்ல அச்சிட்டது யாரு அப்படின்னா மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம் ஆயிரத்தி எண்ணூத்தி பனிரெண்டில் முதன் முதலில் அச்சிட்டு எங் எங்க வெளியிட்டார் அப்படின்னா தஞ்சையில வெளியிட்டிருப்பாரு. அச்சிட்டவர் வேறு, ஆஹ் பதிப்பித்தவர் வேறு. இப்போ யார் பதிப்பித்தாங்க முதன் முதலில் அப்படின்னா ராமானுச கவிராயர் தான் திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்தார். அடுத்ததாக இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மூலத்தை முதன் முதலில் அச்சிட் அச்சிட்டது ஞானப்பிரகாசர். கோடி என்ற சொல் ஏழு இடங்களில் இடம்பெற்றுள்ளது. பத்து அதிகார பெயர்கள் உடைமை என்னும் சொல்லில் அமைந்துள்ளது. என்ன அப்படின்னா அன்புடைமை, பண்புடைமை அப்படின்னு நம்ம உடைமைகள் அப்படின்னு அது வரக்கூடிய வார்த்தைகள் எத்தனை அதிகாரத்துல இருக்கு? அந்த நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்துல பத்து அதிகாரங்கள் எது மட்டுமே இப்ப கொண்டு வருது? உடைமை அப்படிங்கிற பெயரை மட்டுமே கொண்டு வந்துள்ளது. உலக மொழியில் உள்ள அறநூல்களில் முதன்மையானது எது அப்படின்னா இந்த திருக்குறள். மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறவுரை எது அப்படின்னா இந்த திருக்குறள். உருசிய நாட்டின் அணு துளைக்காத கிரெம்லின் மாளிகையில் திருக்குறள் இடம்பெற்றுள்ளது. இங்கிலாந்து நாட்டின் அருங்காட்சியகத்தில் இந்நூல் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததா திருக்குறளின் முன்னோடி அப்படின்னு எந்த நூலை சொல்றாங்க அப்படின்னா புறநானூறு. திருக்குறளின் விளக்கம் நாலடியார். திருக்குறளின் சாரம் நீதிநெறி விளக்கம். திருக்குறளின் ஒழிபு திருவருட்பயன் அப்படிங்கிற நூல். இந்த திருவருட்பயன் அப்படிங்கிற நூலை எழுதுனது உமாபதி சிவம் அப்படிங்கிறவங்க தான். அப்போ திருக்குறளின் முன்னோடி புறநானூறு, திருக்குறளின் விளக்கம் நாலடியார், திருக்குறளின் சாரம் நீதிநெறி விளக்கம், திருக்குறளின் ஒழிபு திருவருட்பயன்.
அடுத்ததாக திருக்குறளுக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா அற இலக்கியம், இயற்கை வாழ்வில்லம், உலக பொதுமறை, உத்தர வேதம், தமிழர் திருமறை, தமிழ் மறை அப்படின்னு சொல்றோம், திருவள்ளுவம், தெய்வ நூல், பொதுமறை, பொய்யாமொழி, பொருளுரை, முதுமொழி, முப்பால், வாயுரை வாழ்த்து, தமிழ் மாதின் இனிய உயர்நிலை, இயற்கை வாழ்வில்லம். இது ஏற்கனவே சொல்லியிருப்போம், இயற்கை வாழ்வில்லம் சொல்லியிருப்போம். நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கு, திருவள்ளுவ பயன். திருக்குறளை வந்து திருவள்ளுவ பயன் அப்படின்னு சொன்னது யாருன்னா நச்சினார்க்கினியர் சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக ஈரடி வெண்பா, பொருளுரை அப்படின்னு திருக்குறளுக்கு பொருளுரை என்று சொன்னது யார் அப்படின்னா மணிமேகலை சொல்லியிருக்கோம். திருக்குறளை பொருளுரை என்று சொன்னது மணிமேகலை. இது திருக்குறளினுடைய சிறப்பு பெயர்கள். அடுத்ததாக மொழிபெயர்ப்பு பற்றி பார்க்கிறோம். இந்த உலகிலேயே அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் அப்படிங்கிற ஒரு பெருமையும் இதுக்கு இருக்கு. என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட நூத்தி ஏழு மொழிகளில் இதுவரைக்கும் மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கிறாங்க. எந்தெந்த மொழியில் யார் யார் மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செஞ்சது யார் அப்படின்னா ஜி யு போப், வாவேசு ஐயர், ராஜாஜி. இவங்க வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்து செஞ்சிருக்காங்க. லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமா முனிவர். ஜெர்மன் மொழியில் கீரால், பிரெஞ்சு மொழியில் ஏரியல், வடமொழியில் அப்பா தீட்சிதர், இந்தியில் பி டி ஜெயின், தெலுங்கில் வைத்தியநாத பிள்ளை. நரிக்குறவர்கள் பேசும் மொழி வந்து வக்கப்போலி. இந்த வக்கப்போலி மொழியில் திருக்குறளை மொழிபெயர்த்தது யாருன்னா வட்ட சின்னமணி அப்படிங்கிறவங்க தான் இந்த நூல்களை மொழிபெயர்ப்பு செய்தவர்கள். இந்த மொழிபெயர்ப்பில் இப்போ நம்ம பார்த்தோம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செஞ்சது யார் அப்படின்னா ஜி யு போப், வாவேசு ஐயர், ராஜாஜி. இவங்க ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செஞ்சிருப்பாங்க. இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த தமிழர்கள் பார்த்தோம் அப்படின்னா வாவேசு ஐயரும் ராஜாஜியும். இப்போ ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செஞ்ச வெளிநாட்டவர் தான் ஜி யு போப். ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்த தமிழர்கள் ராஜாஜி, வாவேசு ஐயர். இவங்க தான் மொழிபெயர்ப்பு செஞ்சிருப்பாங்க. இவை மொழிபெயர்ப்பு பற்றிய தகவல்கள். அடுத்ததாக இந்த திருக்குறளுக்கு உரை எழுதியவர் பார்த்தோம்னா பதின்மர் அப்படின்னு சொல்றாங்க. பதின்மர் அப்படிங்கிறது என்ன பொருள் அப்படின்னா பத்து பேர் அப்படிங்கிறதுடைய தமிழ் சொல்லுதான் பதின்மர். யார் யார் அந்த பத்து பேர் அப்படிங்கிறத பார்க்கிறோம். தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பருதி, பரிமேல் அழகர், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர். பாருங்க, தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பருதி, பரிமேல் அழகர், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர். இந்த பத்து பேருமே உரை எழுதியவர்கள். இதுல முதலில் உரை எழுதியது யார் அப்படின்னா மணக்குடவர் தான்.
இந்த பத்து பேர்ல யாருடைய உரை சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா பரிமேல் அழகருடைய உரை சிறப்பா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பத்து பேரில் காலத்தால் முந்தியவர் யாருன்னா தருமர், காலத்தால் பிந்தியவர் பரிமேல் அழகர். இவர்கள் மேல குறிப்பிட்ட பத்து பேர்கள் இல்லாம இன்னும் மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்க சாரி உரை எழுதியிருப்பாங்க. யார் யார் அப்படின்னா மு வரதராசனார், நாமக்கல் கவிஞர், புலவர் குழந்தை, இவங்க எல்லாமே இவங்களும் வந்து மொழிபெயர் உரை எழுதியிருப்பாங்க. அடுத்ததாக இப்ப திருக்குறளை பற்றிய தகவல் பார்த்தோம். அடுத்ததாக திருக்குறளை எழுதிய திருவள்ளுவரை பற்றி பார்க்கலாம். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் அப்படின்னு சொல்றோம். திருவள்ளுவர் வந்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். இவர் வாழ்ந்த காலம் அப்படின்னு மூன்று விதமான கூற்று நிலவுது. என்ன அப்படின்னா கிமு முப்பத்தி ஒன்னாம் நூற்றாண்டு அப்படின்னு மறைமலை அடிகள் சொல்லியிருப்பாரு. திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு கிமு முப்பத்தி ஒன்னு அப்படின்னு சொன்னது யாருன்னா மறைமலை அடிகள். அடுத்தது we are R Dikshitar அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா கிமு ஒன்னாம் நூற்றாண்டில் பிறந்திருக்காருன்னு தீட்சிதர் சொல்லியிருப்பாரு. இன்னொருத்தர் ராசமாணிக்கனார் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா கிமு ஒன்று முதல் மூன்றாம் நூற்றாண்டு வரை இருக்கலாம் அப்படின்னு இவர் தன்னுடைய ஆய்வு நூல்ல இவர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் மூன்று பேர் சொன்னதுல நாம இதுவரைக்கும் பயன்படுத்தி கொண்டு வர கருத்து யாருடையது அப்படின்னா கிமு முப்பத்தி ஒன்னாம் நூற்றாண்டு கிமு முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு அப்படிங்கிற மறைமலை அடிகளுடைய கூற்றை தான் நாம இன் இன்று வரைக்கும் பயன்பாட்டில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இது திருவள்ளுவர் வாழ்ந்த ஆரம் அதாவது பிறந்த காலத்தை பற்றிய கூற்று. அடுத்ததாக ஒரு சில நூல்கள்ல ஊர், பெற்றோர்கள் பற்றிய முழு தகவல் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சில புத்தகத்துல தந்தை பெயர் வந்து ஆதி பகவன் என்றும், மனைவி வாசுகி என்றும், மதம் வந்து சமணம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம பா நேரடியா பார்க்கக்கூடிய திருவள்ளுவருடைய உருவமே அவர் திருவள்ளுவருடைய உருவம் இல்லை. நாம ஒரு கற்பனை செய்து இப்படி இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் நம்ம திருவள்ளுவருடைய படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவருக்கு தாடி இருந்துச்சா, என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, கையில வந்து ஒரு எழுத்தாணியோட இருப்பாரு. அப்ப நம்ம வந்து அவர் ஓலைச்சுவடியில எழுதினாருங்கிறதால ஒரு கையில் ஓலைச்சுவடியும் மற்றொரு கையில் எழுத்தாணியும் இருக்கும் அப்படின்னு சொல்றோம். இது எல்லாமே கற்பனையால் உருவான வரைபடமே தவிர அவருடைய உண்மையான வரைபடம் இல்லை. திருக்குறள் படிக்கிறோமே தவிர அவருடைய வாழ்க்கை வரலாறு என்பது எல்லாமே ஒரு கற்பனையே. அடுத்ததாக திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட வேண்டும் அப்படின்னா சாதாரண ஆண்டை முப்பத்தி ஒன்னால் கூட்டி கூட்டினா கிடைக்கக்கூடியதுதான் திருவள்ளுவர் ஆண்டு. சாதாரண ஆண்டு எடுத்துக்காட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படிங்கிறது சாதாரண ஆண்டுன்னா திருவள்ளுவர் ஆண்டு வேணும் அப்படின்னா அந்த வருஷத்தை முப்பத்தி ஒன்னால் கூட்டணும் அப்படின்னா திருவள்ளுவர் ஆண்டு கிடைக்கும். இப்போ நம்முடைய பிரசன்ட் இயர் என்னன்னு பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
இதுக்கு நமக்கு திருவள்ளுவர் ஆண்டு வேணும்னா அந்த ஆண்டுடன் முப்பத்தி ஒன்னை கூட்டி கொண்டால் என்ன கிடைக்கும்? ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் திருவள்ளுவர் ஆண்டு என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. ஏன் இந்த முப்பத்தி ஒன்னை கூட்டணும் அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வரணும். ஏன் அப்படின்னா நம்ம சொல்லியிருந்தோம் திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் அப்படின்னு மூன்று அறிஞர்கள் மூ வெவ்வேறு விதமான கருத்தை கூறியிருந்தாலும் மறைமலை அடிகள் கூறியது கிமு முப்பத்தி ஒன்று அப்படிங்கிறது தான் பயன்பாட்டில் உள்ளது. அதனால திருவள்ளுவர் ஆண்டு வேணும் அப்படின்னா நாம சாதாரண ஆண்டை முப்பத்தி ஒன்னால் கூட்ட கிடைப்பது திருவள்ளுவர் ஆண்டு. அடுத்தது எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை கூறியுள்ளார். இப்ப திருக்குறளுக்கு சிறப்பு பெயர் போல திருவள்ளுவருக்கும் சிறப்பு பெயர்கள் இருக்கு. என்னென்னு பார்க்கிறோம். சென்னாப்போதார், நாயனார், வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர், முதற் பாவலர், நான்முகனார், மாதானு பாங்கி, பெருநாவலார், தேவர் அப்படிங்கிறது திருவள்ளுவருடைய சிறப்பு பெயர்கள். அடுத்ததாக மேற்கோள் நூல்கள் மேற்கோள்கள் பார்க்கிறோம். மேற்கோள் அப்படின்னா திருக்குறளை பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் மற்றவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆஹ் என்ன சொல்றோம் அப்படின்னா, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாடியது பாரதி. கம்பனை போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனும் பிறந்ததில்லை யாங்கனும் பிறந்ததில்லை என்று பாடியவர் வந்து பாரதி. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று பாடியவர் பாரதிதாசன். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும் கருத்து முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள் கார் நாற்பது திருப்பாவையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி அப்படிங்கிற பழமொழி நூல்ல இந்த ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் ரெண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல்கள் எது எது அப்படின்னா, நாலும் என்பது நாள் நாலடியாரையும், இந்த இரண்டு என குறிக்கும் சொல் திருக்குறளையும் குறிக்கும். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்று கூறியது ஔவையார். மக்கள் அனைவரும் மக்கட்தன்மை வளர்க்க வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்ட நூல்தான் திருக்குறள் என்று சொன்னது தனிநாயகம். வள்ளுவரை வந்து உலக புக உலக புலவர் அப்படின்னு பே சொன்னது யார் அப்படின்னா ஜியு போப். உலகினில் நாகரிகம் முற்றிலும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னது, இருந்தால் போதும் அதை மீட்டு விடலாம் அப்படின்னு சொன்னது வந்து கால்டுவெல். அடுத்தது சோவியத் அறிஞர் தால்சுதாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் அப்படின்னு சொன்னது காந்தியடிகள்.
திருக்குறள் ஒரு வகுப்பார்க்கோ ஒரு மதத்தார்க்கோ ஒரு நிறத்தார்க்கோ ஒரு மொழியார்க்கோ ஒரு நாட்டார்க்கோ உரியதன்று, அது மண்பதைக்கு உலக பொதுமறை பொது அப்படின்னு சொன்னது திருவி கா, திருவி கல்யாண சுந்தரம் எனப்படும் திருவி கா. திருவள்ளுவர் தோன்றியிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தார்க்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஓர் நூல் தோன்றியிராவிட்டால் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தார்க்கு தெரிந்திருக்காது அப்படின்னு சொன்னது கி ஆ பி விஸ்வநாதம் அவர்கள். வள்ளுவர் செய் திருக்குறளை மறவனன்று உயர்ந்தோர்கள் உள்ளுவாரோ மனுவாதி ஒரு குலத்துக்கொரு நீதி அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. முதுமொழி தமிழ் மாதின் இனிய உயர்நிலை அப்படின்னு சொன்னது கவிமணி. எம்மதம் எவ்வினமும் எந்நாளும் சம்மதம் என்று ஏற்கும் தமிழ் வேதம் அப்படின்னு சொன்னது சுத்தானந்த பாரதி. இதே வந்து தமிழுக்கு கதி அப்படிங்கிற நூல்கள் என்னென்ன அப்படின்னா கம்பராமாயணம், திருக்குறளும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கதி அப்படிங்கிற வார்த்தையிலேயே நமக்கு தெரியும், தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லியிருக்கும் பொழுது கம்பராமாயணம், கா அப்படிங்கிறது, தி அப்படிங்கிறது திருக்குறளை குறிக்கக்கூடியது. இதை பற்றிய பிற தகவல்கள். விக்டோரியா மகாராணி யாரு? இங்கிலாந்தின் முன்னாள் பேரரசி மகாராணி காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல்தான் இந்த திருக்குறள். ஊக்கமது கைவிடேல் எனும் ஔவையாரின் ஆத்திச்சூடியுடன் தொடர்புடைய குறள் உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். அவர் பாடின ஊக்கமது கைவிடேல் அப்படிங்கிற ஔவையாரின் ஆத்திச்சூடியும் திருக்குறளும் ஒன்று ஒரே மாதிரியான பொருள் தரக்கூடியது அப்படின்னு சொல்றோம். என்ன குறள் அப்படின்னா உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். வணிகர்கள் நேர்மையாக தொழில் செய்ததை கூறும் இலக்கியம் இந்த திருக்குறள். எங்க சொல்லியிருக்காருன்னா வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம போல் செய்யின் அப்படின்னு தன்னுடைய குறள்ல சொல்லியிருப்பாரு. இவரின் பெருமையை போற்ற வேலூரில் இவரின் பெயரில் வேலூரில் பல்கலைக்கழகம் உள்ளது. திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் யார் அப்படின்னா திருக்குறளார் வி முனுசாமி. அதனாலேயே இவருக்கு அடைமொழி வந்து திருக்குறளார் அப்படின்னு வச்சிருப்பாங்க. இவர் வந்து இது மட்டும் இல்லாம திருக்குறள் தொடர்பாக நிறைய பங்களிப்பை வந்து செஞ்சிருப்பாரு. அதனால இவருக்கு திருக்குறளார் அப்படிங்கிற ஒரு பட்டமும் கிடைத்திருக்கும். திருச்சிக்கு அருகில் அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் இரா இளங்குமரனார்.
தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர் இரா இளங்குமரனார். தமிழில் கலாமுக்கு பிடித்த நூல் எந்த நூல் அப்படின்னா திருக்குறள் அப்படின்னு கலாம் அவர்களே தன்னுடைய பேட்டியில் சொல்லியிருப்பாங்க. அது அதுலேயும் அந்த திருக்குறள்ல அவருக்கு வந்து வாழ்க்கைக்கு வலு சேர்த்த குறள் எது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன குறள், அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண் அப்படிங்கிற குறள் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஐயா அப்துல் கலாம் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது தமிழில் காந்தியடிகளுக்கு பிடித்த நூல்களில் எது? இதுவும் ஒன்று. எது? திருக்குறளும் ஒன்று. திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ் கணினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு செப்டம்பரில் டிசிஎம் டேட்டா ப்ராடக்ட்ஸ் தனியார் நிறுவனம் உருவாக்கியது. உலகிலேயே மிகப்பெரிய இன்பம் என்பது தம் மக்கள் மெய் தீண்டல் உயிர்க்கு இன்பம் என்று வள்ளுவர் கூறுவதாக நா முத்துக்குமார், முன்னாள் பாடலாசிரியர், திரைப்பட பாடலாசிரியர், தற்போது மறைந்து விட்டார். அவருடைய அவர் வந்து தன்னுடைய மகனுக்கு எழுதிய கடிதம் அப்படிங்கிற நூலில் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, உலகிலேயே மிகப்பெரிய இன்பம் என்பது தம் மக்கள் மெய் தீண்டல் உயிருக்கு இன்பம் அப்படின்னு வள்ளுவர் கூறுவதாக தன் மகனுக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்ததாக திருக்குறள் மரப்பாவை பற்றி கூறுகிறது. மரப்பாவை என்றால் என்ன? இதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. திருக்குறள் வந்து மரப்பாவை பற்றி கூறுகிறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் மரப்பாவை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லுங்க. அடுத்ததாக திருக்குறள் பற்றிய நூல்கள். திருக்குறள் ஒரு நூல். அந்த நூலை பற்றி மற்ற அறிஞர்கள், தமிழ் புலவர்கள் வந்து நூல்கள் எழுதியிருப்பாங்க. அதை என்னன்னு பார்க்குறோம். திருக்குறள் தமிழ் மரபுரை அப்படிங்கிற நூலை எழுதியது இரா இளங்குமரனார். திருக்குறள் நீதி இலக்கியம் எனும் நூலை எழுதியவர் கா த திருநாவுக்கரசு. இந்நூலை போற்றும் பாடல்களின் தொகுப்பே திருவள்ளுவ மாலை. அதாவது திருக்குறளின் பாடல்களை போற்றும் நூல்களின் தொகுப்பு தான் திருவள்ளுவ மாலை. திருக்குறள் தெளிவுரை என்ற நூலை எழுதியவர் வ உ சி. திருக்குறள் விரிவுரை என்ற நூலை எழுதியவர் திருவிகா. திருவள்ளுவர் அப்படின்னு ஒரு நூலை எழுதியிருக்காரு. யார் அப்படின்னா சோமசுந்தர பாரதியார். திருக்குறள் கதைகள் எனும் நூலை எழுதியவர் கிருபானந்த வாரியார். திருக்குறள் நடையியல் என்ற நூலை எழுதியவர் ஏ சுந்தரமூர்த்தி. பெருஞ்சித்திரனாரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழர்க்கு கருவூலமாக அமைந்துள்ளது. அடுத்ததாக திருக்குறள் பற்றி ஒரு கவிதை. நம்மளுடைய பாடப்பகுதியில் இருக்கிறது தான் இது எல்லாமே. கூடுதலாக இருந்தால் அதை நம்ம சொல்லுவோம். அதாவது உரை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால் தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால் அப்படின்னு அறிவுமதி திருக்குறளை பற்றி ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க. இது நம்முடைய த தமிழ் பாடப்புத்தகத்தில் இருந்த ஒரு கவிதை. அடுத்ததாக திருவள்ளுவருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் கன்னியாகுமரியில வந்து திருவள்ளுவருக்கு சிலை அமைச்சிருப்பாங்க. அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். இந்த சிலையின் பணியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தொடங்கி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தில் திறக்கப்பட்டது. பாறையிலிருந்து சிலையின் உயரம் நூத்தி முப்பத்தி மூன்று அடி. அவருடைய அதிகாரங்களை வைத்து உருவாக்கப்பட்டது. அறத்துப்பாலுக்காக பீடம் முப்பத்தி மூ எட்டு அடி. பொருள் மற்றும் இன்பத்து பாலுக்காக இரண்டையும் சேர்த்து இரண்டையும் சேர்த்து அப்படிங்கிறது என்ன, எழுபது பிளஸ் இருபத்தி ஐந்து எவ்வளோ, தொண்ணூத்தி ஐந்து. பொருள் பால் எழுபது, இன்பத்து பால் இருபத்தி ஐந்து, ஆக மொத்தம் தொண்ணூத்தி ஐந்து. அடுத்ததாக பீடத்தின் உள்ளே நூத்தி முப்பத்தி மூணு குறளும் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் உள்ளன. மூன்று முதல் எட்டு டன் வரை எடையுள்ள மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன. வள்ளுவர் சிலை மொத்தம் ஏழாயிரம் டன் எடை கொண்டது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே தமிழில் உள்ள பழைய பாடப்புத்தகம், புதிய பாடப்புத்தகத்தில் உள்ள தகவல்கள். இது தவிர கூடுதலாக பாடப்புத்தகத்திலிருந்து வெளியில் நிறைய தகவல் இருக்கு. நாம் அதை எதுவும் கொடுக்கல. ஏன் அப்படின்னா தேர்வானது பாடப்புத்தகத்திலிருந்து தான் கேட்குறாங்கிறதுக்காக. ஆனால் இந்த இந்த செய்திகள் வந்து நம்மளுடைய மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு நம்ம தனியாக கொடுப்போம். இன்னும் கூடுதலாக இருக்கு, அதை நம்ம அதை கொடுக்குறோம். என்ன அப்படின்னா திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை அப்படின்னு சொல்றோம். திருக்குறளுக்கும் ஏழு என்ற எண்ணுக்கும் பெரிதும் தொடர்பு உள்ளது. என்ன அப்படின்னா ஏழு சீரால் அமைந்தது. ஏழு சீர் அப்படிங்கிறது இரண்டு அடி. முதல் அடியில் நான்கு சீரும் இரண்டாவது அடியில் மூன்று சீரும், அப்ப மொத்தம் ஏழு சீர் அமைந்தது. ஏழு என்னும் எண்ணு பெயர் எட்டு குறட்பாக்களில் உள்ளது. அதிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள். அந்த நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களை கூட்டணும் அப்படின்னா கிடைப்பது ஏழு. அதுபோல குறள்கள் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது. அந்த குறள்களை தனித்தனி எண்ணாக அதை கூட்டும் பொழுது கிடைப்பதும் ஏழு. அப்போ திருக்குறளுக்கும் நம்பர் ஏழுக்கும் அதிகம் தொடர்பு உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. தமிழரின் இரு கண்கள் எது எது அப்படின்னா தொல்காப்பியம், திருக்குறள். தமிழுக்கு கதி அப்படின்னு நாம சொன்னது கம்பராமாயணமும் திருக்குறளும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அதே தமிழரின் இரு கண்கள் அப்படின்னு எந்தெந்த நூலை குறிக்கிறாங்க அப்படின்னா தொல்காப்பியமும் திருக்குறளும். அப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தது. இன்னும் கூடுதல் தகவல் புத்தகத்திற்கு வெளியில் அப்பாற்பட்டு கூடுதல் தகவல் இருக்கு. அதை நம்மளுடைய மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு தருவோம். அந்த குரூப் ஃபோர் மெட்டீரியல் பாடப்பகுதிக்கு வந்து இது தேவைப்படாது. மற்றபடி குரூப் ஒன்னா இருந்தாலும் குரூப் டூவா இருந்தாலும் திருக்குறள் பற்றிய கூடுதல் தகவல்கள் நிறைய இருக்கு. அது அவங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். அப்ப இது வரைக்கும் திருக்குறள், திருவள்ளுவரை பற்றிய தகவல்கள் பார்த்திருந்தோம். அடுத்ததாக பத்தொன்பது அதிகாரங்கள் அப்படிங்கிறது ஒரு மூணு பிரிவா நம்ம பிரிச்சு அடுத்தடுத்த காணொலியில் காணலாம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.